ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஓம் கங் கணபதியே நமக. அதாவது நம்ம ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஜாதகத்தில் சூரியனும் புதனும் வந்து சேர்ந்துருக்கும். இது வந்து நிறைய பேர்த்துக்கு குழப்பமாக இருக்கும். இது வந்து நல்லதா, சூரியனும் புதனும் ஒன்று சேர்ந்தால் வந்து சூரியனோட புதன் சேரும்போது சூரியனோட எந்த ஒரு கிரகமும் சேர்ந்தாலும் அது ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்கு உள்ளே இருந்ததுன்னா அது வந்து நமக்கு வந்து அஸ்தங்கம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஜோதிடத்தில் நமக்கு வந்து தெரியும். அப்போ சூரியனோட புதன் வந்து சேர்ந்திருக்கும் போது அவர் வந்து அஸ்தங்கம் ஆயிடுவாரா, இந்த இது வந்து இந்த பலன் வந்து இந்த சேர்க்கை வந்து நம்ம ஜாதகத்தில் கெடுதலை தருமா நல்லதை தருமா அப்படிங்கிறத நம்ம இந்த இதில் வந்து பார்க்கலாங்க. அதாவது சூரியனோட புதன் சேரும்போது எந்த இடத்துல இருந்தாலுமே அவர் வந்து ஒரு நல்ல பலனை தான் கொடுப்பாரு. அதாவது இது வந்து சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறது வந்து அறிவாளியோட ஜாதகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து யாரையுமே வந்து கெடுக்க மாட்டார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட கிரகம் இல்லை, புதன் வந்து கெட்டவர் அப்படின்னு வந்து நம்ம வந்து எப்பயுமே சொல்ல மாட்டோம். அவர் வந்து நல்லவராகவும் நம்ம எடுத்துக்க மாட்டோம், கெட்டவராகவும் எடுத்துக்க மாட்டோம். பொதுவான ஒரு பலனாக தான் வந்து புதனை வந்து நம்ம வந்து எடுப்போம். அவர் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஒரே நல்ல பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. அதனால் சூரியனோடு சேரும்போது அவர் வந்து யோகத்தை தான் தருவாரே தவிர எந்த ஒரு கெடுபலனையும் தரமாட்டார். சூரியனும் புதனும் ஒன்றா சேர்ந்துருக்கிறத வந்து நம்ம வந்து புத ஆதித்ய யோகம்னு வந்து நமக்கு ஜாதகத்தில் ஜோசியத்தில் வந்து நமக்கு வந்து சொல்லப்படுது. அதாவது இந்த சூரியனும் புதனும் வந்து பார்த்திங்கன்னா மேசத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் இது வந்து ரொம்ப யோகம்னு வந்து நம்ம சொல்லலாம். அதாவது இவங்க வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கவங்க இவங்களோட பேச்சில் வந்து நல்ல தெளிவு இருக்கும், நல்ல அறிவாளியாக இருப்பாங்க. படிக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் நல்லா படித்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கக்கூடிய திறமையோட புகழும் கீர்த்தியும் பேரும் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி நான் இது மேசத்தில் இருக்கிறது போல் இவங்க வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்துலேயும் வந்து இந்த புதனும் சூரியனும் வந்து சேர்ந்துருக்கு, சிம்மத்துலேயும் வந்து புதனும் சூரியனும் வந்து சேர்ந்துருக்கு. அதே மாதிரி கன்னி வீட்லேயும் வந்து புதனும் சிம்மமும் சேர்ந்து சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சேர்ந்துருக்கிறது வந்து மிதுனமாக இருக்கட்டும், மிதுன வீடு வந்து நமக்கு நாலாம் வீடாக வரணும். நம்ம லக்கணத்துலேருந்து மிதுனம் நாலாம் வீடாவோ அல்லது சிம்மம் வந்து நாலாம் வீடாவோ அல்லது கன்னி வந்து நாலாம் வீடாவோ அல்லது மிதுனம் எட்டாம் வீடாவோ சிம்மம் வந்து எட்டாம் வீடாவோ அல்லது கன்னி வந்து எட்டாம் வீடாவோ நம்ம லக்கணத்துலேருந்து எண்ணி வரும்போது இந்த மிதுனமும் சிம்மம் மேஷம் கன்னி இந்த நாலுமே வந்து நாலாவது வீடாவோ அல்லது எட்டாவது வீடாவோ நம்ம லக்கணத்துலேருந்து வரும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப அதீத ராஜயோகம்னு சொல்லலாம். இதில் மிகுந்த ராஜயோகத்தை வந்து உடனே உடனே நம்ம ஜாதகத்தில் வந்து கிடைக்க வேண்டிய இடம் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் வந்து இந்த சூரியனும் புதனும் சேர்க்கை இருந்ததுன்னா அவங்க வந்து பார்த்தாங்கன்னா உண்மையிலே ரொம்ப வந்து இதை வந்து நம்ம அதிக அதிக பலம் வாய்ந்த புத ஆதித்ய யோகம்னு வந்து இதை வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிப்பில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஏன்னா அது வந்து குருவோட வீடாயிருது தனுசு. அப்போ தனுசில் வந்து பொதுவாகவே எந்த கிரகங்கள் இருந்தாலுமே அது வந்து நமக்கு நன்மையை செய்யும், நமக்கு தீமையை செய்யாதுன்றது வந்து பொதுவான ஒரு குறிப்பாக வந்து இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சாமர்த்தியமாக இருப்பாங்க, ரொம்ப திறமையாக இருப்பாங்க.
நிபுணத்துவம், அதாவது நுண்ணறிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் எந்த இடத்துல எப்படி பேசணும், எப்படி இருக்கணும், யாருக்கிட்ட எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்களுக்கு பிறப்பிலேயே வந்து பிறப்பின் அடிப்படையிலே வளர வளர இவங்களுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிடும். அதே போல் இவங்க நல்லா சம்பாதிரிச்சு நல்ல ஒரு பெரிய ஒரு பொசிஷனில் வந்து இவங்க வந்து இருப்பாங்க. குபேரனுக்கு ஒத்த செல்வந்தன் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ஜோதிடத்தில் வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட உடம்பை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி எந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா பொய் வந்து சொல்ல மாட்டாங்க. அதாவது தப்புனா தப்பு, ரைட்னா ரைட்டு அப்படின்ற மாதிரி நேர்மை, நீதி அப்படின்ற மாதிரி இவங்க வந்து இந்த தனுசு ராசியில் அந்த சூரியனும் புதனும் உட்கார்ந்துருக்கிறது வந்து சேர்ந்துருக்கிறது வந்து ரொம்பவே அதிர்ஷ்டமான ராஜயோகம்னு வந்து நம்ம சொல்லலாம். அதே போல் மேஷ ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் இருக்கிறது. மேஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து பொதுவாகவே உச்சமாக இருப்பார். அதனால் அந்த செவ்வாய் வீட்டில் வந்து சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கிறது ரொம்ப வந்து நல்ல ராஜயோகம்னு சொல்லலாம். அதாவது யோகம்னு சொல்லலாம். இவங்க வந்து ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, பேச்சு வன்மை வந்து இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய ஜோதிடர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரியனும் புதனும் வந்து சேர்ந்துருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வாக்குத்தன்மையை வந்து அந்த புதன் வந்து நமக்கு வந்து புத்திகாரகன், நம்மளோட பேச்சு திறமைக்காரகன் வந்து கொடுக்க வேண்டிய இது வந்து நமக்கு பார்த்திங்கன்னா குருவும் புதனும் தான் வந்து நமக்கு அறிவு, திறமை எல்லாத்தையும் கொடுக்குறவங்க. அவங்க வந்து சூரியனோட வந்து ஆதித்யனோட வந்து சேரும்போது நமக்கு வந்து அது வந்து நல்ல யோகத்தை வந்து நமக்கு வந்து கொடுக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த சூரியன் புதன் இருக்கவங்க வந்து ஒரு இடத்துல வந்து பேசணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து எப்படி பேசணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இவங்களுக்கு வந்து அந்த புத்தி வந்து அவங்க கரெக்டாக தெரிஞ்சிரும். அதே போல் இவங்களுக்கு வந்து தீர்க்காயில் இருக்குன்னு வந்து சொல்லலாம். இந்த புதனும் சூரியனும் எந்த இடத்துல சேர்ந்திருந்தாலுமே, அதாவது நான் சொன்ன இந்த வீடுகளில் மேசம், மிதுனம், சிம்மம், கன்னி, தனுசு இந்த வீடுகளில் எந்த இடத்துல வந்து சேர்ந்திருந்தாலுமே இதை வந்து சூரியனும் புதனும் வந்து ரொம்ப ராஜயோகத்தை கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். மற்ற எல்லா இடத்துலையுமே வந்து வேற வேற ராசி இடத்துல வந்து இந்த சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தாலும் இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட மாட்டாங்க. கஷ்டப்பட்டு இவங்க உழைச்சாலும் அதுக்குரிய வந்து உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால இவங்க வந்து ரொம்பவே அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்க செய்கிற வேலைனால அவங்களுக்கு வந்து புகழ்ச்சியும் அடைவாங்க. அதே போல் அவங்கக்கிட்ட வந்து நல்ல குணம் வந்து இருக்கும். அதே மாதிரி அவங்கக்கிட்ட எக்ஸ்ட்ரா டேலண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த சூரியனும் புதனும் எந்த இடத்துல பொதுவாக நம்ம இந்த 12 வீடுகள்லையுமே எந்த இடத்துல சேர்ந்துருந்தாலுமே அவங்க வந்து நல்ல திறமைசாலியாக இருப்பாங்க, புத்தி கூர்மையாக இருப்பாங்க. வந்து வந்து அவங்களுக்கு வந்து எங்கே போனாலுமே அவங்க செய்கிற வேலைக்கு தகுந்த ஒரு தொகை வந்து அவங்களுக்கு நல்லா அதிகமாக கிடைக்கும். அதே போல் அவங்கள வந்து தட்டி கொடுக்கறதுக்கும் அவங்கள புகழ்ச்சியாக சொல்கிறதுக்கும் அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து அவங்க இப்போ இது அது சின்ன வயசுலேயே அவங்க வந்து ஃபேமஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இதை சொல்லலாம். அதனால் இந்த சூரியனும் புதனும் வந்து சேர்ந்துருக்கிறது உங்களோட ஜாதகத்தில் யோகம்தான். இந்த புதன் ஆதித்ய யோகத்தை வந்து கட்டாயம் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து பேச்சில் வந்து நல்லவங்களாக இருப்பீங்க, திறமையாக இருப்பீங்க, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா திறமை இருக்கும். அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கணக்கு வந்து அவங்களுக்கு நல்லா வரும். கணக்கு பாடம் நிறைய வந்து எல்லாருமே வந்து கணக்கு பாடத்தை பார்த்து பயப்படுவாங்க. ஆனால் அந்த சூரியனும் புதனும் சேர்க்கை இருக்கிறவங்க கணக்கில் வந்து ரொம்ப திறமை வாய்ந்தவங்களாக இருப்பீங்க. அதனால் இந்த சூரியனும் புதனும் உங்களோட ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. பொதுவாகவே நான் சொல்லியிருக்கேன், எந்த இடத்துல இருந்தாலுமே உங்களுக்கு வந்து நல்ல வந்து யோகத்தை வந்து கொடுப்பாங்க. அதாவது நம்ம ராசியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எண்ணும் போதும், சந்திரன்லேருந்து நம்ம எண்ணும் போது சந்திரன் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து நம்ம ராசின்னு சொல்கிறோம். அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து சந்திரனை வந்து நம்ம லக்கணமாவோ அல்லது ராசியாவோ எடுத்துக்கிட்டு எண்ணும் போதும் கூட 4 8 2 வந்து 4 8 வந்து இந்த சூரியனும் இது புதனும் வந்து ஒன்று சேர்ந்திருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து அபார நன்மை தான் கிடைக்கும். அதாவது 2ஆம் இடம் வந்து நமக்கு வந்து தனஸ்தானம்னு சொல்லுவோம், 4ஆம் இடம் வந்து சுகஸ்தானம்னு சொல்லுவோம், 8ஆம் இடமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திடீர்னு யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம், அதே மாதிரி திடீர்னு கண்டங்களை தரக்கூடிய இடம். ஆனால் இந்த இதில் வந்து நமக்கு சந்திரன்லேருந்து எண்ணி வரும்போது அது சந்திரன் லக்கணமாக இருந்தாலும் சரி, சந்திரன் வந்து ராசியாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இருந்து நீங்கள் எண்ணி வரும்போது 4 8 இடத்துல வந்து சூரியனும் புதனும் வந்து சேர்ந்திருந்தாலும் நல்ல ராஜயோகத்தை வந்து தர முடியும், தருவாங்க. அதாவது அந்த தசா புத்தி சமயத்தில் எப்பயுமே தந்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கோச்சாரத்தில் வந்து நமக்கு வந்து புதன் தசையும் அந்த புதன் புத்தியோ நமக்கு வந்து அந்த இதில் வரும்போது சூரிய திசையில் புதன் புத்தி, புதன் திசையில் சூரிய புத்தி, அந்த மாதிரி அப்படி வரும்போது நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த சந்திரன் வந்து லக்கணமாகவோ ராசியாகவோ இருந்து அதுலேருந்து எண்ணி வரும்போது நான் அந்த சொல்கிறது வந்து இந்த கோட்பாடு வந்து நடக்கும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். சூரியன் புதன் வந்து உங்களுக்கு வந்து நல்லதையே செய்வாங்க. எந்த இடத்துல சேர்ந்திருந்தாலுமே உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைப்பதில் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் தடங்கல்களும் வராது. உங்கள் பேர் வந்து எங்கேயுமே நிலச்சிருக்கும் அப்படின்னு வந்து இந்த சூரிய புதன் ஆதித்ய யோகத்தை, புத ஆதித்ய யோகத்தை வந்து நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து பார்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னது வந்து தெளிவாக உங்களுக்கு ஒவ்வொரு கட்டத்தையும் சொல்லி நான் தெளிவாக தான் புரிய வச்சுருக்கேன். உங்களோட ஜாதகத்தில் வந்து இருக்குதான்றதை செக் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.